Kanni ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். kanni rasi அப்படின்றதுனால அறிவும் புத்தி கூர்மையும் நிறைந்த ஒரு ராசிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் இருக்கிற இடத்துல எப்போதுமே இணக்கமாக இருக்கும். யாரோடையும் பகை பாராட்டக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. அதையும் மீறி அவங்கள நோகடிச்சோம்னா மனசளவில் ரொம்ப வெறுத்து நம்ம பாதிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று பதிலை செஞ்சிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கங்கிறது தெரியாது. அதனால் எந்த இடத்துலையும் kanni ராசியை வந்து தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது. அதனால் பாதிப்பு நமக்கு தாங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். kanni ராசியை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு உரிய கிரகமான புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது, கூடவே சுக்கிரன் இருக்குது. அதனால் மூன்றாம் இடத்தில் புதன் இருப்பது முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால என்னென்ன முயற்சி பண்ணால் என்னென்ன வேலை பார்த்தா என்னென்ன ரெவென்யூ கிடைக்கும்னு என்ன திட்டம் போட்டாங்களோ அதெல்லாம் கிட்டத்தட்ட அந்த முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா சிறு பயணங்கள் எங்கேயாவது போயிட்டு வர்ற மாதிரி சூழல் உருவாகும். அதாவது தான் கிளம்பலைன்னா கூட நம்மளுடைய நண்பர்கள் சொந்த பந்த வர்க்கத்தில் என்ன பண்ணுவாங்க, கூட கூப்பிட்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அதனால் மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த சுற்றுலா தலங்கள்னு சொல்கிறத விட ஏதோ சிறு பயணத்தின் மூலமாக அந்த மன மகிழ்ச்சிகள்லாம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் விருந்து நிகழ்ச்சிகளெல்லாம் அதிகமாக பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து எந்த அளவுக்கு கிடைக்கும்னா மாதத்தோட முற்பகுதிகளில் ஓரளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகமான சுக்கிரனே மூன்றாம் இடத்துல உட்கார்றதுனால கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு முயற்சி பண்ணி நிறைய பேர் தடையாக இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த மாதம் வந்து வெளியூர் அல்லது வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடைக்கலையோ கூடுமான வரைக்கும் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுற ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது வந்து கல்வி ரீதியாகவோ வேலைவாய்ப்பு ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுதான் வந்து இப்போதைக்கு kanni ராசிக்கு ராசிநாதன் கூட சுக்கிரன் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருப்பதற்கான ஒரு முக்கியமான பலன். அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்தில் மாதத்தோட தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்குது. சூரியனுங்கிறது 12ஆம் அதிபதி, செவ்வாய்ங்கிறது 3க்கும் 8க்கும் உரிய அதிபதி. அப்போ 3க்குரிய அதிபதி நாலாம் இடத்துல இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்குங்கிறதுனால இந்த இடம் வந்து நாலாம் இடம்ங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமா பார்க்கலாம், நீங்கள் இருக்கக்கூடிய வீடாகவும் பார்க்கலாம். ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். நாலாம் இடம்ங்கிறது ஒரு பக்கம் சுகஸ்தானம், வீடு, இல்லம், இன்னொரு பக்கம் வாகனம், இதெல்லாம் குறிக்கும். இன்னொரு பக்கம் தொழில் அப்படின்னு பார்க்கும்போது உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம். இந்த உற்பத்திங்கிறது பொருள்களையும் உற்பத்தி செய்யலாம், இல்லை வந்து நம்ம சர்வீஸ் பண்ணக்கூடிய இடமாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன மன நெருக்கடிகளை உருவாக்கும். இல்லைன்னா நமக்கு ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையையோ ஒரு தொழிலையோ அந்த குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட காலகட்டத்தில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழலை உருவாகும். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு மேலே உள்ளவர்களுக்கும் நமக்கு கீழே உள்ளவர்கள்ட்டையும் சற்று சற்று முரண்பாடு ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிஷினரிஸுகள், இப்போ டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பொருட்கள் கூட ரிப்பேர் ஆகும். அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை கொஞ்சம் வரும். அதனால் பெரிய அளவுக்கு மன கஷ்டப்பட வேணாம். ஏன்னா இந்த செலவு வந்து நிரந்தரம் இல்லை, மார்கழி மாதத்துக்கு அப்புறம் இதெல்லாம் மாறிடும். அப்படிங்கிறதுனால தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து மாதத்தில் ஒரு 2 வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு போயிடுது. அப்போ 4ஆம் இடத்துக்கு புதனும் போயிடுது, சுக்கிரனும் போயிடுது. ஏற்கனவே அந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கு இல்லையா? இந்த 4 கிரக சேர்க்கைங்கிறது கொஞ்சம் நெருக்கடியை தான் கொடுக்கும். என்ன பண்ணுறதுங்கிறதே தெரியாது. எது வந்தாலும் பார்த்திங்கன்னா இதில் வந்து எப்படி சிந்திக்கிறது தெரியாது. 4 விதமான யோசனைகளை கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று தான் வெற்றியை கொடுக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மேலேருந்து சனியோட 10ஆம் பார்வை கிடைக்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா செய்கிற வேலையை விட்டுட்டு போயிடலாமா, இல்லை இருக்கிற வீட்டை காலி பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாமா, இல்லைன்னா பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை மாற்றலாமா, விற்கலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து மனசளவில் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ நமக்கு ஒரு நெருக்கடி வரும்போது என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஸோ இதனால தான் நமக்கு கஷ்டம் வருதோ, இதை இப்படி பண்ணி பார்ப்போமே, இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே, இந்த பக்கம் திரும்பி உட்காருவோம், ஆஃபீஸ் அந்த பக்கம் மாற்றுவோம், சீட்டை அந்த பக்கம் மாற்றுவோம், வாகனங்களில் இதை கட்டுவோம், இந்த மாதிரி சிந்தனைகள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த சிந்தனைகள்லாம் எதுவுமே பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. காலம் தானே எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான மருந்து. அப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த மாதங்களில் மற்ற ராசிகளுக்கு மற்ற இடங்களுக்கு நகரும்போது பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இன்னொரு பக்கம் 4 கிரகங்கள் அங்கே இருக்குது. சூரியன் செவ்வாய் இருக்குது. சனியோட பார்வையை வாங்கியிருக்கிறதுனால சூரியன் செவ்வாய் சனி சம்மந்தப்படும் போது எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி வரும். kanni ராசிக்கும் அதே போல் நெருக்கடி வருங்கிறதுனால இந்த மாதம் எல்லா ராசிக்காரர்களுமே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடை மேற்கொள்ளணுங்கிறத தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது தான் kanni ராசிக்காரர்கள் பல பேருக்கு வந்து கண்ட சனியை கூட காப்பாற்றி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்த்துக்கணும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருக்கிற வீடு, வேலை செய்கிற இடம், உற்பத்தி செய்யக்கூடிய இடம், இந்த 2 இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நெருக்கடிகள் மேலே நெருக்கடிகள் வந்துட்டுருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையை விட்டு நின்றுடலாமா, கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருக்கலாமா, அல்லது விட்டுட்டு வேறு வேலையை தேடலாமா அப்படிங்கிற சிந்தனை தான் வரும். அந்த அளவுக்கு அந்த சிந்தனை வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. என்ன நெருக்கடிகள் வந்தாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க.
மீண்டு வருவதற்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு துணை புரியும். அதனால் பார்த்தீங்கன்னா என்ன நெருக்கடி வந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் வியாழக்கிழமை தோறும் துர்க்கையை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வந்து இந்த மாதத்திலேயே நல்ல பலன் கிடைக்கும். கூடுமான வரைக்கும் நெருக்கடியிலேருந்தாவது உங்கள் விலகுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி வரும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்குது. பொதுவாக சனி 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஜென்ம சனியை விட அதிகமாக நெருக்கடியை கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, இதை தானே கண்ட சனி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ட சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நெருக்கமான நண்பர்கள், இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணை விஷயத்தில் கூட பார்த்திங்கன்னா தொடர்ந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தோமா பாதியிலே நிற்கும். இந்த பக்கம் போகிறதா இல்லை முன்னேறி போகிறதா பின்வாங்கி வர்றதாங்கிற மாதிரி தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை தொடர்ந்து உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதுக்கு செவ்வாயோட 4ஆம் பார்வையும் கிடைக்கிறதுனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கிறது தெரியாமல் குழப்பமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் தான் சேர்ந்து இந்த செவ்வாய் சனி சூரியன் சனிக்கெல்லாம் சேர்ந்து தான் நரசிம்மர் வழிபாடை மேற்கொள்ள சொல்வதற்கு இருக்கும். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு நமக்கு நல்லது கிடைக்குதோ இல்லையோ, கூடுமான வரைக்கும் நெருக்கடிகள்லேருந்து ஓரளவு மீண்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு வழி கிடைக்குங்கிறதுனால அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கும்போது 10ஆம் இடத்தில் குரு இருக்குது. பொதுவாக 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு அல்ல. ஏன்னா அந்தணன் பத்தில் தனித்து நிற்க அவதிகள் மெத்த உண்டுன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருப்பாங்கல்ல. எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்கு பற்றாக்குறையாகவே போயிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்துகிட்ருக்கோம். எப்படி பார்த்தா கூட எதுக்கு தான் இவ்வளோ வருவாய் வருதே தவிர வருவாய் வர சூழலை விட செலவாகிற சூழல் அதிகமாக இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்து செலவெல்லாம் கொஞ்சம் கூட குறைச்சி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டால் கூட அப்போ பார்த்திங்கன்னா வருவாய் குறைஞ்சிரும். ஒன்று வந்து செலவு கூடும் அல்லது வருவாய் குறையும். எப்படி பார்த்தாலும் டோட்டலாக தேவையான அளவுக்கு பணம் வராதக்கூடிய சூழ்நிலையை தான் இந்த 10ஆம் இடத்து குரு வந்து உருவாக்கி கொடுத்துட்ருப்பார். ஆனால் வந்து சற்று நிறைவடையக்கூடிய இந்த மனநிலையில் kanni rasiக்காரர்கள் இப்போ வரலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வக்கரகதியில் தானே இருக்கார். வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கூடுமான வரைக்கும் தேவையில்லாமல் ஆகக்கூடிய செலவு, எதிர்பாராத செலவுகளை ஓரளவு அந்த குரு கட்டுப்படுத்துங்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பார்க்கும்போது 12ஆம் இடத்தில் கேது. 12ஆம் இடத்துல இருக்க கேது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு புது புது விதமான அனுபவங்களை நமக்கு கொடுத்துட்ருப்பார். ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு சமயத்தில் இந்த உலகத்தில் வாழவே பிடிக்காது. இந்த மாதிரி மனநிலைகள் மாறி மாறி வந்துகிட்ருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு அனுபவத்தையும் இந்த 12ஆம் இடத்து கேது வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 7ஆம் இடத்து சனி, 10ஆம் இடத்து குரு, இதுவே நெருக்கடி. இது பத்தாததுக்கு இந்த மாதம் மிடில் பார்த்தீங்களா ஆரம்பித்து அந்த முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சனி, இப்படி எல்லா நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் எல்லா ராசிகளும் வந்து நடைபோடணும். kanni ராசிக்கு இந்த தொழில், வேலை செய்யக்கூடிய இடங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள், வாழ்க்கை துணை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு நெருக்கடி தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பார்க்கும்போது இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவர்களுக்கு அதையெல்லாம் தாங்கி சமாளிப்பதற்கான பலத்தை கொடுக்குங்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து துர்க்கையை வழிபடுவது அல்லது விளக்கு போடுவது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. என்ன நேயர்களே, kanni ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் thulaam ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.